அதெல்லாம் சொல்ல வரல, இவன் மேலே கேஸே கிடையாது.
திரைப்படம் இய உங்க இப்போ உங்க மகன் வந்து திரைப்படம் இயக்குறாரு, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னு சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. யாரோ ஒருத்தன் கல்பிரேட்ஸ் முன்னாடி பிடிச்சவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க ஃபோனில் இருந்து இவன் லிங்க் இருந்திருக்கு, இவனோட இவனை ஃபோன் நம்பர் இருக்குது, இவன் பேர் இருக்குது. அதான் சொன்னேன், இப்போ என் ஃபோனில் கூட பல நடிகைகள் ஃபோன் நம்பர் இருக்குது. நான் படத்துக்காக புக் பண்ணுறதுக்கு பேசியிருப்பேன். அதை பார்த்துக்கலாம், கோர்ட்டில் பார்த்துக்கலாம். நீதியரசர் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, பார்த்துக்கலாம்.
உங்கள் தம்பிக்கு அட்வைஸ் பண்ணி பார்த்தேன். அது சமுதாயம் தான் சமுதாயம் தான் காரணம்ன்றீங்க.
அது சொல்லணும் இல்லையா? அப்படி சிகரெட்டு கிகரெட்டு குடிச்சிருப்பான் இருக்கு சமுதாயம். அதெல்லாம் யாரையும் குறை சொல்லலை. தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிக்கணும், புரியுதுங்களா? வச்சிருந்தா தப்பு பண்ணியிருந்தா அதை பார்க்கலாம். ஆனால் அவன் ஏதாவது காரில் பிடிச்சாங்களா, ஏதாவது வஸ்து பிடிச்சாங்களா, அவன் ஏதாவது அடிக்கிற மாதிரி பார்த்தாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எவனோ ரெண்டு நாய் சொல்லியிருக்கான், அந்த நாய் சொல்கிறத கேட்டு இவனை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா நான் எளியவனாக இருக்கேன், ஏமாளியாக இருக்கேன், இளிச்சவாயனாக இருக்கேன். ஆமாம், ஊருக்கு இழைச்ச ஆலமரத்து பிள்ளையா இருக்கிற மாதிரி மன்சூர் அலிகான்னா ரொம்ப இளிச்சவாயனாக இருக்கேன். ஆனால் நாரி கிடக்க தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் போதை வஸ்து இருக்க. போகிற வரவனையெல்லாம் போலீஸை வந்து பிடிக்குதா இல்லையா? மடக்கி இடக்கி ஹெல்மெட்டு போடல, பொண்டாட்டியோட குழந்தைகளோட ஒரு லவ்வரோட தம்பிகளோட கோயிலுக்கு ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு போனால் நிப்பாட்டு நிப்பாட்டு வெறி பிடிச்ச மாதிரி நிப்பாட்டி கலை டார்கெட் வச்சு கலெக்ஷன் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி தானே இதுலேயும் கலெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஒரே நாளில் நிப்பாட்ட முடியும், நேரம் வரும், அப்போ நான் பொங்குவேன். நன்றி, வணக்கம்.